இப்போ உலகத்தில் வந்து தீவிரவாதம் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. முஸ்லீம்கள் அனைவரும் தீவிரவாதிகள் அல்ல. தீவிரவாதிகளாக இருக்கிற பெரும்பான்மையோர் முஸ்லீமாக இருக்கிறாங்க. இஸ்லாம் வந்து தீவிரவாதத்தை ஆதரிக்கிறதா? அதான் என்னுடைய கேள்வி.
அதாவது எல்லா முஸ்லீம்களும் தீவிரவாதிகள் இல்லை. ஆனால் இப்போ தீவிரவாதிகளாக இருக்கிறவங்கள அதிகமான பேர் என்னவா இருக்காங்க? முஸ்லீம்களாக இருக்கிறார்கள். இஸ்லாம் வந்து தீவிரவாதத்தை ஆதரிக்கிறதா என்று கேட்குறாங்க. இந்த கருத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஐயாவுடைய உள்ளத்தில் இருந்த மாதிரி அதிகமான மக்களுடைய உள்ளத்தில் இது இருக்கிறது. ஏன்னா எங்கே பார்த்தாலும் குண்டு வெடிப்புண்டு வருகிறது. அதில் பேர்களை பார்த்தீங்கன்னா முஸ்லீம் பேர் தான் வருது, அதிகமான விஷயங்கள் அப்படி தான் வருகிறது. இதெல்லாம் பார்க்கும்போது முஸ்லீம்களாக தானே எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. குண்டு வெடிப்பில் மாற்று ஆட்கள் அதிகமான பேர் என்ன செய்கிறாங்க, இப்படி தானே இருக்கிறாங்க. அப்போ அப்பாவிகளை கொல்றாங்க, பெண்களை கொல்றாங்க, சிறுவர்களை கொல்றாங்க, அவங்க மதத்துக்காரங்களே கொல்றாங்க, இதெல்லாம் நடக்கிறதே அப்படிங்கிறத வைத்து பார்க்கும் பொழுது இந்த கேள்வி கண்டிப்பாக வரணும், வரத்தான் செய்கிறது. அப்போ இதை வந்து நம்ம அலசி ஆராய்ந்து இஸ்லாம் என்ன சொல்கிறது, இவங்களுடைய செயலுக்கு இஸ்லாமிய முத்திரை குத்தலாமா, இவங்க ஏன் இந்த மாதிரி செய்கிறார்கள், இதுகளெல்லாம் பிரித்து விவரமாக நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். முதலாவது விஷயம் என்னன்னா, இஸ்லாம் இதை பற்றி என்ன சொல்கிறது? இஸ்லாம்னு சொன்னா குரானும் நபிகள் நாயகமும். குரானில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, எங்களுக்கு வழிகாட்டியாக நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற நபிகள் நாயகம் இதை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாங்க என்று கேட்டால், ஒரு உயிரை ஒருத்தன் கொலை செய்தானேயானால் அன்னமா கத்தலன் நாச ஜமியா, ஒரு உயிரை கொலை செய்வது உலக மக்கள் அத்தனை பேரையும் கொலை செய்வதற்கு சமம். கொலை என்பது, ஒரு உயிரை எடுப்பது என்பது எப்படிப்பட்ட குற்றமாக எங்க மார்க்கத்தில் சொல்லப்படுது என்று கேட்டால், அவ்வளவு பேரையும் கொல்றதும் சரிதான், ஒரு உயிரை கொல்றதும் சரிதான் என்று இவ்வளவு கடுமையான வார்த்தைகளை வந்து இஸ்லாம் எங்களுக்கு சொல்கிறது. அதே மாதிரி வந்து இப்ப நாங்கள் மறுமை வாழ்க்கைன்னு நம்புகிறோம். மறுமை என்று சொன்னா இந்த உலகத்துல நம்ம நல்லவரா வாழ்ந்தா திரும்ப கடவுள் உயிர்ப்பித்து சொர்க்கத்துக்கு அனுப்புவார், கெட்டவரா வாழ்ந்தோம்னா நரகத்துக்கு அனுப்புவார். இது மறுமை என்று நாங்கள் நம்புறோம். உலகத்தை எல்லாம் எல்லா மனிதர்களும் அழிக்கப்பட்ட பிறகு திரும்ப கடவுள் அனைவரையும் உயிர்ப்பித்து எழுப்புவாரு. எழுப்பி நம்ம அந்த உலகத்துல எப்படி நடக்கிறோங்கிறது தகுந்தவாறு கூலியோ தண்டனையோ பரிசோ தண்டனையோ கொடுப்பாரு. அது மறுமை வாழ்க்கைன்னு நம்புறோம், சொர்க்கம் நரகம் என்று நம்புறோம். இந்த நரகத்துல வந்து ரெண்டு வெரைட்டி இருக்கிறது. சில பேர் வந்து கொஞ்ச நாளைக்கு நரகத்துல இருந்துட்டு அப்புறம் சொர்க்கத்துக்கு வந்துருவாங்க, செஞ்ச தப்புக்கு தகுந்தவாறு. சில பேர் வந்து நரகத்துக்கு போனா நரகமே தான் கடைசி வரைக்கும், கடைசியே கிடையாது. உலக வாழ்க்கைன்னா 50 வருஷம் 60 வருஷம் சொல்லி போடலாம், நம்பர் போட்டு சொல்லி போடலாம். அந்த வாழ்க்கைக்கு வந்து முடிவு இல்லை. நிரந்தர நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய குற்றங்கள்ல கொலையை இஸ்லாம் சேர்க்கிறது. நீ ஒரு ஆளை கொலை செஞ்சேன்னு சொன்னா உனக்கு சொர்க்கத்தினுடைய வாடை கூட கிடைக்காது. நரகத்துல கடவுள் போடுவாரு, கடைசி வரைக்கும் உனக்கு நரகம்தான் என்று இஸ்லாம் என்ன சொல்லுகிறது. அந்த கொலைக்கு, இது கொலை தானே, இந்த தீவிரவாதம் எல்லாமே கொலை தான். அந்த கொலையில கூட எப்ப நமக்கு அனுமதி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு அரசாங்கத்திற்கு போர்க்களங்களிலேயும் தண்டனை வழங்கும் போதும் கொலை செய்யலாம். ஒரு அரசாங்கம் ஒருத்தன் கொலை செஞ்சிட்டான், அவனுக்கு தூக்கு தண்டனை அரசாங்கம் கொடுக்கிறது. இப்ப கொலை தான் அது. ஒருத்தன் கொலை பண்ணிவிட்டான், கொலை பண்ணவனை பிடிச்சி நிரூபிச்சு போட்டு தூக்கு தண்டனைன்னு கொடுக்குறாங்க. தூக்குண்டால கொலை தானே, உயிரை தானே எடுக்கிறோம். இது இஸ்லாத்தில் குற்றம் கிடையாது. ஒரு அரசாங்கம் இதை செய்யலைன்னு சொன்னா கொலை அதிகமாக நடந்துகிட்டே இருக்கும். ஒரு அரசாங்கம் இது கடமை. அரசாங்கம் வந்து உயிர் கொலை எடுக்கலாம் ஒரு குற்ற செயலுக்காக வேண்டி. இந்த குற்றத்துக்கு தண்டனைன்னு கொடுத்தா தான் அதை திருந்து வாங்க அப்படின்னு இருந்தால் அரசாங்கம் செஞ்சிக்க இது அனுமதி இருக்கிறது. அதே மாதிரி வந்து போர்க்களங்கள்ல ஒரு ரெண்டு நாட்டுக்கு சண்டை நடக்கிறது. சண்டை நடக்கும்போது நாங்க உயிரை கொல்ல மாட்டோம் கையை கட்டிட்டு நின்றா இந்தியாவை அவன் முடிச்சிட்டு போயிடுவான், பாகிஸ்தான்காரன் உள்ள வந்துருவான். அப்ப போர் நடக்கும்போது என்ன பண்ணி ஆகணும்? அவன் நம்மளை கொல்றதுக்கு பிளான் பண்ற மாதிரி நம்மளும் என்ன செய்யணும்? அவனை கொல்றதுக்கு பிளான். போர்னால கொல்றது தானே, போருண்டால கொல்ற வேலை, அஜெண்டாவை கொல்றது தானே. அப்ப போர்ல உள்ள ஒரே வேலை என்னது? கொலை செய்தல் தான். அப்ப போர்க்களங்கள்ல கொலை செய்வதற்கு உலகத்துல எல்லா மார்க்கங்களையும் மதங்களையும் அனுமதி இருக்கிறது, எல்லா நாட்டு சர்வதேச சட்டங்களையும் அனுமதி இருக்கிறது, இஸ்லாத்தில அனுமதி இருக்கிறது. இந்த மாதிரியான கொலைகளுக்கு அனுமதி இருக்கிறது. அதே மாதிரி வந்து தற்காப்பு, நம்ம பாட்டு போயிட்டு கத்தி எடுத்து குத்த வர்றான், நான் சும்மா இருந்தா என்னை குத்தி கொன்றுவான், புடுங்கி அவனை குத்திட வேண்டியதுதான். இது வந்து இந்திய சட்டத்திலையும் உண்டு. இந்தியாவுடைய சட்டத்திலையும் ஒரு பெண்ணு வந்து தன்னை கற்பை காத்துக் கொள்வதற்காக உயிரை காத்துக் கொள்வதற்கு கொலை பண்ணிட்டான் நிரூபிச்சுட்டான்னு சொன்னா அவளுக்கு தண்டனை கொடுக்க மாட்டாங்க, கொலையாளி அவ கருதப்பட மாட்டாள். இந்தியாவிலையும் அதான், உலக நாட்டிலையும் அதான், இஸ்லாத்திலையும் அதுதான். அப்ப இந்த மாதிரி இந்த மூணு கொலை தான்: தற்காப்புக்காக கொள்வது, போர்க்களங்களில் அரசாங்கம் கொள்வது, ஒரு குற்றவியல் சட்டத்தில் தண்டனையாக உயிரை எடுப்பது. இதை தவிர ஒரு உயிரை கொலை செய்தானேயானால் அவனுக்கு கிடைக்கிற இடம் நரகம், நிரந்தர நரகம். அவன் முஸ்லீம் இல்லைன்னு அர்த்தம். முஸ்லீம்னா அவனுக்கு சொர்க்கம் கிடைக்கணும், இவனுக்கு சொர்க்கத்துக்கே போக இயலாதுன்னு இஸ்லாம் சொல்லுகிறது என்று சொன்னால் எவ்வளவு கடுமையான ஒரு போக்கை இஸ்லாம் இதை கை கொள்ளுதுன்னு வச்சுக்கணும். அதுல போர்க்களத்தில் கூட என்ன விதிமுறை என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஒரு போர்ல ஈடுபடுறாங்க. போர் முடிஞ்ச பிறகு பார்க்கறாங்க, சில பெண்கள் கொல்லப்பட்டு கிடக்குறாங்க. பெண்களும் போர்க்களத்துக்கு வந்திருக்கிறாங்க. இதை கூட மாட ஹெல்ப் பண்ண ஒத்தாசைக்கு வருவாங்க இல்லையா, மருத்துவத்துக்கு தண்ணி வசதிக்கு அதுக்காக கூட்டிட்டு வருவாங்க, ரெண்டு அணிகளையும் வருவாங்க. அப்ப அதை பார்த்தோம் நபிகள் நாயகம் சொன்னாங்க, போர்க்களத்தில் கூட பெண்கள், சிறுவர்கள், முதியவர்கள், மத குருமார்கள் இவங்களை கொல்லக்கூடாது.
போர்க்களத்தை தொழுகை நேரத்துக்கு பூஜை செய்யறதுக்கு 4 சாமியாரை கூட்டு வந்திருப்பாங்க, 4 பாதிரியாரை கூட்டு வந்திருப்பாங்க. அவங்களெல்லாம் பிரிச்சு விட்டுறணும், அவங்கள கொல்லக்கூடாது. போர்க்களத்தில் என்ன வேணாலும் செய்யலாம். இது உலகத்தில் எந்த நாடும் சொல்லவே இல்லை. இப்படி பிரிச்சு போர்க்களத்தில் கூட இந்த மாதிரி நெறிய கையாள வேண்டும். போர்க்களத்தில் நீ வந்து ஒரு நாட்டுக்குள்ள போர் செய்தால் பொது சொத்துக்களை சேதமாக்க கூடாது, மரங்களை வெட்டக்கூடாது, குடிநீரை நாசப்படுத்தக்கூடாது. அந்த காலத்துல செஞ்சாங்க. ஒரு நாட்டை ஜெயிச்ச உடனே யானையை விட்டு என்ன செய்யறது, குடிநீர்களை எல்லாம் வீணாக்குறது, பயிர் பச்சைகளை நாசமாக்குறது, பெண்களை எல்லாம் கவர்ந்துட்டு ஓடி போயிடுறது, இந்த மாதிரி எல்லாம் பல நாடுகள்ல நடந்துச்சு. சங்க காலத்து போர்களை எடுத்து பார்த்தா நீங்க சங்க கால தமிழ் இலக்கியங்கள்ல கூட இது மாதிரிலாம் நீங்க பார்க்கலாம். அதெல்லாம் நபிகள் நாயகம் தடுக்கிறாங்க, அப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி. இதுதான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இப்ப என்னன்னு கேட்டா முஸ்லீம்களா இருக்கிறவனை என்ன பண்றான்னு கேட்டா குண்டு வைக்கிறான். குண்டு வச்சு என்ன செய்யறான், பல அப்பாவிகளை போய் எதையெல்லாம் நபிகள் நாயகம் தடுத்தாங்களோ அதை செய்யறான், எதையெல்லாம் குர்ஆன் தடுத்திருக்கிறது அதை வந்து செய்யறான். இதை செய்யும் பொழுது நம்ம என்ன பண்றோம்னு கேட்டா இது இஸ்லாத்தோட வந்து ஊடகங்கள் சம்பந்தப்படுத்துறாங்க. அவனுக்கு இஸ்லாமிய கலரை கொடுத்து முஸ்லிம் தீவிரவாதின்னு ஒரு பேரை போட்டு என்ன செய்யறாங்க, சம்பந்தப்படுத்திடுறாங்க. ஆனால் நீங்க நல்லா புரிஞ்சுக்கிறேன்னு, இந்த செயலில் ஈடுபடுறதுல 99% இயக்கத்தவர்களோ நபர்களோ இஸ்லாத்திற்காக இதை செய்வது கிடையாது. இஸ்லாமியர்கள் என்கிற ஜாதி இன உணர்வில் இதை அவர்கள் செய்யவில்லை. அதனால் தான் இவர்களால் கொல்லப்படுறவர்கள் முஸ்லிம்களா இருக்கிறார்கள். முஸ்லிம்களை பள்ளிவாசல் கொண்டு வைப்பானா? அதாவது மத துவேஷத்தில் செய்யறவனா இருந்தா அவன் என்ன செய்யணும்னா புத்தர்களை போய் கொல்லணும், கிறிஸ்தவர்களை போய் கொல்லணும், இந்துக்களா இருக்கிற இடத்துல போய் கொல்லணும். பாகிஸ்தான்லையும் மற்ற நாடுகள்லையும் கொல்லப்படுற எல்லா கொல்றவனும் முஸ்லீமா இருக்கிறான், சாவுறவனும் முஸ்லீமா இருக்கிறான். குண்டு பள்ளிவாசலோட வைக்கிறான். பெருநாள் தினத்துல பள்ளிவாசல்ல குண்டு வைக்கிறான்னா நம்ம குண்டு வச்சவன் முஸ்லீம்னு பாக்குறோம். செத்தவன் யாரு? அவனும் முஸ்லீம், நல்ல முஸ்லீம். தொழுகைக்கு வரவன் நல்ல முஸ்லீம் தானே இருப்பான். தொழுகை போக்குவரத்துக்கு வரக்கூடியவன் வந்து ஒரு நல்ல முஸ்லீமா தானே இருப்பான். அப்ப கொல்லப்பட்டவன் நல்ல முஸ்லீமை கொல்றாங்களே, அப்ப இஸ்லாத்துக்கு இவன் செய்யல, இவன் செய்வது இஸ்லாத்திற்கு அல்ல, இஸ்லாத்துக்கு எதிரான ஒரு வேலை இவன் செய்கிறான். அதுல விளங்கலையா? அவன் வந்து இஸ்லாம்ங்கிற பேரை வச்சுக்கிட்டு வேற மதத்துக்காரங்களை கொலை பண்ணான்னு சொன்னா இவன் என்ன செய்யலாம்? நம்ம இவன் வந்து மத துவேஷத்தில் செய்யறான்னு சொல்லலாம். இவன் வெறி பிடிச்சு போய் ஏன் செய்யறான் ரெண்டாவது சொல்றேன். ஆனால் இவன் கண்டிப்பா எதுக்காக செய்யல? மத வெறியில் அவன் செய்யவே கிடையாது. மத உணர்வு அவனுக்கு இல்லை, அவனுக்கு இஸ்லாம்ங்கிற மத உணர்வு அவனுக்கு கிடையாது. அப்ப இது எதற்காக நடக்குதுன்னு கேட்டா இரண்டு காரியங்கள், இரண்டு காரணங்களுக்காகத்தான் இது எல்லாம் நடக்கிறது. என்ன ரெண்டு காரணம்? ஒண்ணு வந்து முஸ்லீம் நாடுகளை அந்நிய நாடுகள் ஆக்கிரமித்து வைத்திருக்கின்றன. குறிப்பா அமெரிக்கா. அமெரிக்கா வந்து ஆப்கானிஸ்தானை ஆக்கிரமிக்கிறான், ஈராக்கை அணுகுண்டு வச்சுக்கிறான்னு சொல்லிட்டு அவன் பயங்கர ஆயுதம் வச்சிருக்கான், போய் ஆக்கிரமிச்சு ஒண்ணும் இல்லைங்கிறான் சர்வசாதாரணமா. அதுக்கு லட்சக்கணக்கான பேரை காலி பண்ணிவிட்டான். அவன் விரும்பின ஒரு பொம்மை அரசாங்கத்தை வச்சுக்கிட்டு ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கிறான், அங்க உள்ள பெட்ரோலை கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கிறான். அப்ப இந்த அமெரிக்காவுடைய ஆதிபத்தியத்தினால முஸ்லீம் நாடுகள்ல என்ன செய்யப்படுகிறது? இப்ப வந்து என்ன செய்யறான், அடுத்து ஈரானை குறி வச்சுக்கிட்டு இருக்கிறான். ஒவ்வொரு இந்த லிபியாவில் போய் என்ன செய்யறான், அங்க வந்து கூட்டு நேட்டோ படைன்னு வச்சுக்கிட்டு அது ஒரு நாடு, அவங்க பாத்துக்கிறாங்க இருக்கணும். இவன் நேட்டோ படைன்னு படையை அனுப்பி என்ன செய்யறான், அந்த நாட்டையும் கைப்பற்ற பார்க்கறான். இப்படி உலகத்துல உள்ள முஸ்லீம் நாடுகளையா குறி வச்சு குறி வச்சு அமெரிக்காக்காரன் வந்து என்ன செய்யறான், ஆக்கிரமித்து வைத்திருக்கிறான். இப்ப அங்க உள்ள மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, அமெரிக்காவை எதிர்க்கணும், அமெரிக்காவுக்கு ஆதரவாக இருப்பவர்களை எதிர்க்கணும், அப்ப நாட்டில் வந்து அந்நியன் இருக்கக்கூடாது என்று தேச விடுதலை போராட்டமாகத்தான் அதை அவர்கள் செய்கிறார்கள். செய்கிறவன் முஸ்லீமாக இருக்கிறான், முஸ்லீம் என்பதற்காக அதை செய்யவில்லை, இஸ்லாம் என்பதற்காக அதை செய்யவில்லை. இப்போ புரிந்து கொள்வதாக இருந்தால், நம்ம நாடு வந்து வெள்ளைக்காரங்காலத்தில் அடிமைப்பட்டு கிடந்தது. அப்ப நம்ம என்ன செஞ்சோம்? வெள்ளைக்காரனை விரட்டுறதுக்கு என்ன செஞ்சோம்? எத்தனை வெள்ளைக்காரனை சுட்டு கொண்டிருக்கிறோம். வீர வாஞ்சிநாதன் போய் ஆஷ்துரையை கொண்டாரா இல்லையா? அது அவர் பேர்ல மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷன்லாம் வச்சிருக்கோமா இல்லையா? அவர் நினைவு கூர்ற விதமாக. அப்ப எத்தனை வாஞ்சிநாதன்கள் இருந்தாங்க? பகத்சிங் செஞ்சாரா இல்லையா? அப்ப எவ்வளவு பேர் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பண்ணாரா இல்லையா? படை திரட்டிக்கிட்டு போய் வெள்ளக்காரன் மேல அதிரடியா தாக்கி ஆயிரக்கணக்கான வெள்ளக்காரனை கொல்வது, ஆயுத கிடங்குகளை சூறையாடுவது, வந்து அரசு கருவூலங்களை சேதப்படுத்துவது, இதெல்லாம் வந்து பயங்காட்டி நாட்டை விட்டு விரட்டுறதுக்காக வேண்டி. இவங்களை எல்லாம் இப்ப தீவிரவாதி நம்ம சொல்றோம். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் விழா தானே கொண்டாடுறோம். அப்ப வீரவாஞ்சிநாதன் பேர்ல நம்ம என்ன செய்யறோம்? விழா தானே கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். பகத்சிங் நினைவு தினம் தானே அரசாங்கத்தில் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ வந்து இப்ப ஜார்ஜ் பெர்னாண்டஸ் இருந்தாரு, இவரே ரயிலை வந்து கவிழ்த்து கேஸ்ல மாட்டினவர் வெள்ளக்காரன் காலத்துல. அவர் நான் நாட்டில் மந்திரியா இருந்தாரு. அவர் பயங்கரவாதி தான். அப்படி பாத்தீங்கன்னா அந்த செயல் பயங்கரவாதம் தான், ஆனால் அவர் பயங்கரவாதி இல்லை. ஏன் இல்லை? எங்க நாட்டுக்காரனை வெள்ளக்காரனை ஆக்கிரமிச்சிருக்கிற, உண்ணாவிரதம் இருந்து பார்த்தாரு காந்தி, கேட்க மாட்டேங்கிற, வேற வேற சத்தியாகிரகம் பண்ணாலும் போக மாட்டேங்கிற. அப்ப எதிர்த்து அடிச்சா தான் நீ போவ, உனக்கு பயத்தை உண்டாக்குனா தான் போவ. வெள்ளைக்காரன் எங்கேயும் நடமாட விடாம ஆக்குவோன்னு சொல்லிட்டு அவன் போற இடத்துலயும் வார இடத்துலயும் நினைஞ்சாங்க, அடி உதன்னு பின்னி எடுத்தாங்க. சிப்பாய் கலகம் பண்ணாங்க. அவங்கெல்லாம் யாரு? அவங்களாம் சுதந்திர போராட்ட தியாகிகள் தானே. வெள்ளைக்காரன் சிப்பாயா இருந்துகிட்ட அவங்க எதிர்த்து வெள்ளைக்காரனுக்கு எதிராக என்ன செய்யறாங்க? அது சிப்பாய் கலகம் வந்து ஆரம்பிச்சாங்களா இல்லையா? அவங்கெல்லாம் யாரு? மாப்பிள்ளாக்கள் பண்ணாங்களே கேரளாவில், அவங்கெல்லாம் யாரு? ஆயுதம் தாங்கி வெள்ளைக்காரனுக்கு எதிராக போராடினாங்க. அவங்க காலத்துல அவங்க ரெக்கார்டு என்ன? கிரிமினல்கள் தான். வெள்ளைக்காரன் காலத்துல அவங்களுக்கு ரெக்கார்டு என்ன? கிரிமினல் தானே. மாப்பிள்ளான்னு சொல்லி தமிழ்நாட்டிலே இருக்கிறாங்க நிறைய பேர். திருச்சியில போனீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் நிறைய பேர் மாப்பிள்ளாக்கள் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் யாரு? கேரளாவுக்குள்ள வரக்கூடாதுன்னு வெள்ளைக்காரனால் விரட்டி விடப்பட்டவர்கள். இன்னைக்கு வந்து வெள்ளைக்காரன் ஆட்சி வரைக்கும் அவங்க திரும்பி போக முடியல, இங்க செட்டில் ஆயிட்டாங்க. அப்ப அந்த மாதிரி எல்லாம் வெள்ளைக்காரனுக்கு எதிராக பயங்கர ஆயுதங்கள் எடுத்து முஸ்லீமும் இந்து எல்லாருமே போராடி இருக்கிறோம். அவங்களெல்லாம் போராடினதுக்கு இந்து மதம் காரணமா, இஸ்லாம் மதத்துக்காக போராடினாங்க, தீவிரவாதத்துக்காக வேண்டியா போராடினாங்க, வெள்ளைக்காரனை விரட்டுறதுக்கு போராடினாங்க. அப்ப அந்த மாதிரி இப்பவும் வந்துகிட்டு வெள்ளைக்காரன் நம்ம நாட்டை ஆக்கிரமித்து செய்வானே ஆனால் நானே சொல்லுவேன், நீங்களும் சொல்லணும், எடுத்து வரட்டா அருவாளை எடுறான்னு சொல்லணும், துப்பாக்கி எடுத்து சுடுவனே. அப்ப தீவிர நம்ம நாட்டை நம்ம காப்பாற்ற, நம்ம சொத்து இது, நம்ம நாட்டை நம்ம ஆளுவோம், அடிச்சுக்கிறோம், சேர்ந்துக்கிறோம். இன்னொரு நாட்டுக்காரன் வந்து எங்க நாட்டை ஆள்வதற்கு வந்தால் அனைவரும் ஆயுதம் தூக்குங்கன்னு நான் சொன்னாலும் தீவிரவாதமா? நீ சொல்றது கடமையா? தேசத்துக்கு காப்பாத்துற ஒரு கடமையா? அந்த மாதிரியான அடிப்படையில் இந்தியாவில் நடத்தணும் இல்லை. அந்த மாதிரி தான் ஈராக்கில் என்ன பண்றான், வெள்ளைக்காரன் பொம்மை அரசாங்கத்தை வச்சுக்கிறானா, வெள்ளைக்காரனை அமெரிக்காவை அடிக்கிறதுக்காக வேண்டி அடிக்கிறான். அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்கிற காரணத்துக்காக வேண்டி அங்க உள்ள போலீஸையும் அடிக்கிறான், அங்க உள்ள அரசாங்கத்தையும் அடிக்கிறான். அமெரிக்காவுக்கு பொம்மை அரசாங்கத்துல ஏன்டா வேலை பாக்குறீங்க, அவனை கொண்டே உட்கார வைடாத்த அவன் அடிக்கலாம், நாங்க நீ போய் அந்த சீட்ல உட்கார்ந்து இருக்கும்போது அவன் தன்னை பாதுகாப்பா வச்சுக்கிறான் என்று பயத்தை உண்டாக்குனா அந்த சீட்டுக்கு ஆள் கிடைக்காது, அமெரிக்காக்காரனே உட்காருவான். அப்ப அமெரிக்காக்காரனை போட்டு அடிக்கலாம். அதுக்காக வேண்டி என்ன பண்றாங்க, இந்த அங்க உள்ள எல்லா அதிகாரியும் அடிச்சு பயம் காட்டுறதுக்காக வேண்டி அந்த ஆப்கான்ல நடக்கிறதாகட்டும், அது மாதிரி வந்து ஈராக்கில் நடக்கிறதாகட்டும், நாளைக்கு வந்து ஈரானை போய் பிடிச்சாண்டு அங்கேயும் இது நடக்கும், அப்படி நடக்கிறதாகட்டும், எல்லாமே மதத்துக்கு உள்ளது இல்லை. அவர்கள் இந்துவா இருந்தால் இதான் செஞ்சிருப்பார்கள், அவர்கள் கிறிஸ்துவராக இருந்தாலும் இதான் செஞ்சிருப்பார்கள், மதமே இல்லை என்று சொன்னாலும் அவர்கள் என்ன செய்வாங்க, இதைத்தான் செய்திருப்பார்கள். நாட்டை காப்பாற்றுவதற்காக செய்கிறார்கள். இப்போதைக்கு முஸ்லீம் நாடுகளே ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் ஈடுபடுறவன்லாம் முஸ்லீமா இருக்கிறான். முஸ்லீம் நாடுகளே ஆக்கிரமிக்கப்பட்ட, இந்து நாடு ஆக்கிரமிக்கப்பட்டால் ஈடுபடுறவன்லாம் இந்துவா அடையாளம் காணப்படுவான். கிறிஸ்துவ நாடுகளாக ஆக்கிரமிக்கப்பட்டால் அதுல ஈடுபடுறவன்லாம் கிறிஸ்துவனாக அடையாளப்படுத்தப்படுவான். ஆக்கிரமிக்கப்படுற நாடு பூரா முஸ்லீம் நாடுகளாக இருக்கிறது. அப்ப முஸ்லீம் நாட்டுல முஸ்லீம் தான் ஆக்கிரமிப்ப எதிர்த்து போராடுவான், அவன் தானே தேச குடிமகனா இருப்பான். இதுக்காகத்தான் அதிகமான விஷயங்கள் என்ன செய்கிறது, நடக்கிறது. இது ஒரு வகை. பாகிஸ்தான்ல நடக்குதுல, அங்க எங்க அமெரிக்கா வந்திருக்கிறான், அங்க பள்ளிவாசல் எதுக்கு வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல வந்து பாகிஸ்தான்ல வந்து இந்த அமெரிக்காவுக்கு எதிராக ஒரு சாரார் செயல்படுறாங்க இல்லையா, இது ஏன்டா அப்பாவிகளை கொல்றீங்க, பொதுமக்களை ஏன்டா கொல்றீங்கன்னு நாங்க கேட்கிற மாதிரி அங்க 4 பேர் கேட்கறான். அப்படி அவனை காலி பண்ற பிளான் பண்ணிடுறாங்க. இப்ப நானே இப்ப பேசுறேன், இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் இஸ்லாத்துல இல்லைன்னு சொன்னா அதை செய்யறவனுக்கு ஏன் மேல கோவம் வருது. ஏன் மேல கோவம் வந்து என்ன பண்றான், என்னைய காலி பண்றதுக்கு பிளான் பண்ணி அடிக்கிறான். அந்த மாதிரி அந்த பள்ளிவாசல்ல ஒரு மத குரு இருப்பாரு, இதெல்லாம் கூடாது, இப்படிலாம் செய்யக்கூடாது, அப்பாவிகள்லாம் இது கொள்றீங்க நீங்க, உனக்கு தைரியம் வந்து அமெரிக்காரன் போய் ஆடுறா என்று ஒரு 4 பேர் பேசுறாங்களா, அந்த பள்ளிவாசல்ல குறி வச்சிடுறாங்க. இப்படியா இந்த பள்ளி போய் என்ன செய்ய போற, இப்படி கொண்டு. அப்ப இது கிறுக்கன்னு விளங்குது. இவனுக்கு மதமும் கிடையாது, தேச பக்தியும் கிடையாது, தேசத்தை விடுதலைக்கு என்ன செய்யணுங்கிற அவனுக்கு தெரிய கிடையாது. ஆனால் கண்டிப்பா நீங்க விளங்கி கொள்ளணும், இது மதத்துக்கு காரணம் கிடையாது.
மதத்தை பேணுறவன் பள்ளிவாசல்ல புனிதத்தை பேண மாட்டான். மதத்துக்கு செய்யறவனா இருந்தா பள்ளிவாசல்னா புனிதமானது, அதுல புறம் கூட பேசக்கூடாது, ஒரு மனுஷனை புண்படுத்துறதும் பேசக்கூடாது. ஒருத்தன் சண்டைக்கு வந்தா கூட பள்ளிவாசல்ல சண்டை பிடிக்காதீங்கன்னு எங்க மார்க்கம் சொல்லுது. நான் இருக்கும் வழியே ஒருத்தன் சண்டைக்கு வந்தா கூட அல்லாஹ்வுடைய இடத்துல நான் சண்டை பிடிக்க மாட்டேன் என்று வெளியே வந்துடணும்னு சொல்லியுது. அப்படி ஒரு மார்க்கத்தில் இருந்துட்டு பள்ளிவாசல்ல கொண்டு வச்சானே இவன் முஸ்லீமா, இவன் அவனுடைய பெயரை வச்சு நீங்க எல்லாம் முஸ்லீம் நினைக்கிறீங்களே தவிர அவன் எப்படி இஸ்லாமிய வரம்பை அப்பட்டமா மீறும் போது அவன் எப்படி முஸ்லீமா இருக்க முடியும்? அவன் இந்து போய் பள்ளிவாசல்ல கொண்டு வச்சா அவன் வந்து முஸ்லீமுக்கு எதிரிங்கிறீங்க, முஸ்லீம் வச்சா எதிரி இல்லையா? அப்ப பள்ளிவாசல்ல கொண்டு வச்சு எவனா வச்சா என்ன, முஸ்லீம் வச்சா அவன் எதிரி தான், அவன் இஸ்லாத்துல எதிரியா தான் கருதப்பட வேண்டும். அப்ப இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் தான் என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி சில பேர் செய்யறதை கண்டிக்கிறாங்கல்ல, கண்டிக்கிற ஆளையும் குறி வச்சு போடுறாங்க. வழங்குதா? இப்ப நான் கூட இந்த வந்திருக்கிறேன், எனக்கெல்லாம் போலீஸ் பாதுகாப்பு கூட கொடுத்துருக்காங்க. எதுக்காக கொடுத்துருக்காங்கிறீங்க? இந்த மாதிரி கிறுக்கணுங்களாக தான் கொடுத்துருக்காங்க. நம்ம கேட்கல, இந்த மாதிரி கிறுக்கணுங்களை நான் எதிர்த்து பேசுறதுனால ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்றீங்க, இஸ்லாத்தின் பேரை கெடுக்கிறீங்கன்னு சொல்லி பேசுறோமா? அதுக்கு என்ன நமக்கு பிளான் பண்ணி வச்சுக்கிறாங்க போல இருக்கு. அதுக்காக என்ன செய்யறாங்க, கூட ஆள் அனுப்பி விட்டுருக்காங்க. இதுதான் இருக்கு. முஸ்லீம் சமுதாயம் வந்து இதை ஆதரிக்கல, நல்லா விளங்கிக்கிறணும், இதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிறேன்னு. அவங்க நடத்துறதெல்லாம் இஸ்லாத்திற்கு இல்லை, இந்த விளங்கிக்கிறணும். அதே நேரத்தில் வந்து எல்லா மதத்திலையுமே தீவிரவாதம் செய்யறவன் இருக்கத்தான் செய்யறான். முஸ்லீம்ல இருக்கிற மாதிரி முஸ்லீம் ஜாஸ்தியா இருக்கிற காரணம் இப்போதைக்கு ஜாஸ்தி ஆக்கிரமிக்கப்படுறது. வேற நாடு ஆக்கிரமிச்சு அவன் அப்படி இருப்பான். மற்றவங்க செய்யாம இருக்கிறாங்கன்னா செய்யறாங்க. இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா காஷ்மீர்ல முஸ்லீம்கள் இந்த மாதிரி அரசாங்கத்துக்கு எதிராக ஆயுதம் தாங்கி போராடுறாங்க, இந்த மாதிரி வேலையெல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது ஒண்ணுதான் நடக்கிறதா? அஸ்ஸாமில் நடக்கலையா? மேகாலயாவில் நடக்கலையா? பீகார்ல நடக்கலையா? ஆந்திராவில் நடக்கலையா? பல மாநிலங்கள் நக்சலைட்டுடைய கையில் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. பல மாநிலங்கள்ல உல்ஃபா தீவிரவாதிகளுடைய ஆதிக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் செய்ததை விட, காஷ்மீரில் செய்ததை விட அதிக சேதத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவங்க என்ன தீவிரவாதி? அவங்க ஏதோ ஒரு மதத்துக்காரங்க தானே இருப்பாங்க. அவங்க இதுலயே மதத்தை சேர்க்க மாட்டேங்கிறாங்க. எல்லா மதத்திலையுமே இந்த மாதிரி ஆயுதம் தாங்கி போராடக்கூடியவன் இருக்க. எவன் நசுக்கப்படுறானோ, எப்ப ஆயுதம் தாக்குறான் தெரியுமா? ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயமா இருப்பான். அவன் நிலத்தை எல்லாம் மிராசுகள் பறிச்சுக்கிடுவாங்க, கூலி கொடுக்க மாட்டாங்க, அடிமை மாதிரி வேலை வாங்குவாங்க, அவனை போய் சித்திரவதை பண்ணுவாங்க. போலீஸுக்கு போனா போலீஸ் உடந்தையா இருப்பான், கலெக்டர் போனா அவனும் உடந்தையா இருப்பான். நமக்கு எங்கேயும் நீதி கிடைக்காதான்னு என்ன செய்வான், ஒரு அசம்பிள் பண்ணிக்கிட்டு எர்ரா கத்திய எர்ரா துப்பாக்கின்னு சொல்லிட்டு போலீஸை கொள்ளு, கலெக்டரை கொள்ளு, மிராசெல்லாம் கொள்ளுன்னு. இதான் நக்சலைட்டுங்கிறது. நியாயம் கிடைச்சிட்டா வரமாட்டான். எந்த வகையிலும் நியாயம் கிடைக்காதுன்னு நினைத்தால் அவன் எந்த மதத்துக்காரனா இருந்தாலும் எந்த ஜாதிக்காரனா இருந்தாலும் நம்ம சாவத்தான் போற, 4 பேரும் சாவடிச்சுட்டு சாவுவோம் என்கிற நிலைக்கு ஒரு அரசாங்கம் தள்ளுமையானால் அப்ப தீவிரவாதம் உண்டாகுமே தவிர அது மத தீவிரவாதம் கிடையாது. அதே மாதிரி தான் இதையும் புரிஞ்சுக்கிறேன்னு. எல்லாத்தையும் எப்படி புரியணும்னா, மதத்துக்கு செய்யறவனா இருந்தா எதுக்கு பள்ளியாசல வைக்கிறான், அது நீங்க விளங்கிக்கணும். அதே நேரத்தில் வந்து இன்னொரு விஷயத்தை நீங்க விளங்கணும். என்னன்னு கேட்டா, இந்தியாவில் நடந்த குண்டு வெடிப்புகள் காஷ்மீரை விட்டு விட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த குண்டு வெடிச்ச உடனே என்ன செய்வாங்கன்னா பேப்பர்ல போட்டுருவாங்க, லஷ்கர் தய்யிபா, ஜெய்ஷ முகமது, அந்த முகமது இந்த முகமது போட்டு என்ன செய்வாங்க, ஒரு இஸ்லாமிய பேரை போட்டு இவங்க தான் அதை செஞ்சாங்கன்னு பேப்பர்ல போட்டுறாங்க. எப்ப ஒரு துப்புமே தொடங்கி இருக்காது, நடந்து அரை மணி நேரம் கூட ஆயிருக்காது, குண்டு அப்பதான் வெடிச்சிருக்கேன், மாலை பத்திரிகையில அட்ரஸ் வரைக்கும் போட்டுருவான் இன்னார் தாண்டு. அப்ப இந்த மாதிரி போட்டுறாங்களா, அப்படி மக்கள்கிட்ட என்னவாயிருது, பதிஞ்சு போய் விடுகிறது. ஆனால் இந்த நடந்த குண்டு வெடிப்புகள்ல எல்லாம் இப்ப லேட்டா என்ன கண்டுபிடிக்கிறாங்க, ஆரம்பத்தில் முஸ்லீம்னு சொல்லிவிட்டாங்க, லேட்டா என்ன கண்டுபிடிக்கிறாங்க, இப்ப என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க, 13 குண்டு வெடிப்புல வந்து ஒரே ஒரு மும்பை குண்டு வெடிப்புல மட்டும்தான் முஸ்லீம் டிக்ளேர் பண்ணி அவன் செஞ்சான். இந்த கலவரத்தினால பதிலடின்னு சொல்லிட்டு செஞ்சான். இங்க தமிழ்நாட்டில் கோவையில் ஒண்ணு செஞ்சான். இந்த ரெண்டை தவிர அனைத்து குண்டு வெடிப்புகள்லையும் இப்ப என்ன கண்டுபிடிச்சிருக்கிறான்னு கேட்டா அந்த சங் பரிவாரத்தாளுக்கு செஞ்சிருக்கிறாங்க. இப்ப அஜ்மீர் குண்டு வெடிப்பு யார் பண்ணா, அவங்க தான் செஞ்சிருக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்க. மாலைக்கான் குண்டு வெடிப்பு யார் செஞ்சா, நடந்த அன்னைக்கு முஸ்லீம், நடந்த அன்னைக்கு பேப்பர்ல பேர் என்னது, முஸ்லீம் செஞ்சான்னு பேர் வருது. கடைசியில் கண்டுபிடிக்கிறது யாரு, ஒரு சாமியார், ஒரு பெண் சாமியார், பிரக்யா சிங் என்ற ஒரு சாமியாரும், அதே மாதிரி அபினவ் பாரத் ஒரு இயக்கத்தை வைத்துக் கொண்டு முன்னாள் ராணுவ தளபதிகளும் இன்னாள் ராணுவ தளபதிகளும் அங்கேருந்து ஆர்டிக்ஸ் ராணுவத்திலிருந்து திருடிக்கிட்டு வந்து வெடிகுண்டு தயாரித்து அவங்க தான் வெடிகுண்டு வச்சாங்கன்னு கண்டுபிடிச்சி இப்ப தளபதியில இருந்து முன்னாள் தளபதியில இருந்து அந்த சாமியார் வரைக்கும் அசிமானந்தா சாமியார்ல இருந்து பிரக்யா சிங்கில இருந்து இப்ப ஜெயில கம்பி எண்ணி கொண்டிருக்கிறார்கள். அது ஸ்டாம்பு சைஸ்ல வருது. நடந்த அன்னைக்கு பெரிய ஃபுல் சைஸ் முஸ்லீம் தீவிரவாதின்னு பேப்பர் போட்டு விட்டுறான். நடந்த பிறகு சாவகாசமா விசாரிச்சா என்னவா முஸ்லீம் சொல்லி கைது பண்ணி போடுறாங்க. நடந்த உடனே 4 நாள் கழிச்சு போய் எங்க யார் கொஞ்சம் ஆக்டிவா இருப்பான்ல அந்த மாதிரி 4 பாய பிடிச்சி உடனே கேஸை போட்டு விட்டு பேப்பர்ல போட்டு விட்டுறாங்க. அப்புறம் வந்து அதிரடி போர்ஸ்ன்னு ஒரு படை அமைச்சு அதை விசாரிக்கிறாங்க. அதுல எப்படி துப்பு தொடங்குது, குண்டு வச்ச இடத்துல வந்து ஒரு டூ வீலர் கிடக்குது. டூ வீலர் அந்த எரிஞ்சு கிடக்குது. அந்த டூ வீலர் தான் குண்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல உருது மொழியில பிரசுரங்கள்லாம் பரப்பி அப்படி செதறி கிடக்குது. உருது மொழியில இருந்தா யார் அது, முஸ்லீம் தானே. இதை வச்சு முஸ்லீம் போட்டு விட்டான். அப்புறம் இந்த அதிரடி படையை போட்ட உடனே அந்த ஸ்கூட்டரை எடுக்கிறான். ஸ்கூட்டரை தேடி கீடி பார்த்தா அந்த என்ஜின் அந்த செஸ் நம்பர் மாங்கல்ல அந்த நம்பரை எடுக்கிறான். அந்த நம்பர் நல்ல வேலைக்கு அதை அழியாம அது டேமேஜ் இல்லாம அவனுக்கு கிடைக்கிறது. அந்த கிடைச்சோன்னு என்ன பண்றான்னா, இந்த நம்பர் உள்ள வண்டி எங்க விற்கப்பட்டுச்சு எடுத்துடலாம். வண்டியுடைய நம்பர் தெரிஞ்சுன்னு சொன்னா இந்த வண்டி எங்க விற்கப்பட்டுச்சு, யாருக்கு விற்கப்பட்டுச்சுன்னு போறான். கடைசியில் அப்படியே போய் போய் பார்த்தா கடைசியில் இந்த சாமியார் தான் வாங்கியிருக்கிறார் வண்டியை, அங்கே இருந்தா வந்திருக்குன்னு பிடிச்சி விசாரிச்சு உள்ள போனா யார் யார் திட்டம் போட்டா என்னென்ன செஞ்சாங்க எங்க மருந்து வாங்கினா அம்புட்டும் ஓடியாந்துருச்சு. இப்ப அப்ப 11 குண்டு வெடிப்புல 2 குண்டு வெடிப்புல வந்து இந்த இப்ப டெல்லியை தவிர்த்து இப்ப நடந்த டெல்லியும் அதுக்கப்புறம் நடந்த ஆக்ராவுல இந்த கடைசியா நடந்த 2 கழிச்சிட்டு முந்தி நடந்தது 11. இந்த 11ல 2 முஸ்லீம், 9ல வந்து இப்ப 6 வந்து முஸ்லீம் அல்லாத இயக்கத்துக்காரங்க, 3 ஒன்றும் கண்டுபிடிக்கல. அப்ப வந்து நீங்க ஆரம்பத்தில் முஸ்லீம் முஸ்லீம் சொல்லி ஒரு ரயில்ல சம்ஜாதா எக்ஸ்பிரஸ் குண்டு வெடிப்பு இருக்குல்ல, அது சங் பரிவாரம் வச்சுக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு ரயில் விட்டாங்கல்ல, அதுல குண்டு வச்சது முஸ்லீம் சொன்னாங்க. அது இல்லைன்னு இப்ப அதே அரசாங்கம் இப்ப கண்டுபிடிச்சு என்ன செய்யுது, அந்த அவங்கள கைது பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த குண்டு வெடிச்ச அன்னைக்கு முஸ்லீம் பேர் வருதே தவிர அதுக்கு பிந்தி அது வேற மாதிரி மாறுது சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்ப எல்லாரும் தானே செய்யறாங்க. இப்ப இவன் 4 பேர் செய்யற மாதிரி அவங்களும் தானே செஞ்சிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக வேண்டினா நம்ம செஞ்சாலும் முஸ்லீம் மேலதான் வரும் பழி. எதுக்காக இதை செய்யறாங்கன்னு கேட்டா, நம்ம போய் செஞ்சாலும் நமக்கு மீடியாக்கள் சப்போர்ட் பண்றதுனால முஸ்லீம் பேரை போட்டு விட்டுருவாங்க, முஸ்லீமுக்கு எதிரான ஒரு கருத்து உண்டாகும், அதை வச்சு நம்ம ஜெயிச்சிடலாம். ஒரு தேர்தல் நெருங்கும் போது அப்படி நடத்துவாங்க. ஒரு குஜராத் தேர்தல் வரும்போது அப்படி ஒன்று ஆரம்பிச்சாங்க. இப்ப மத்திய அரசாங்கத்துக்கு இன்னொரு 2 வருஷத்துல எலெக்ஷன் வறுமையானால் அதுக்கு ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி இது மாதிரி நடக்கும். வரிசையா குண்டுகள்லாம் வெடிக்கி அதுல உருது பிரசெல்லாம் போட்டு விட்டுருவாங்க. அப்ப என்ன செய்யும் இந்துக்கள்லாம், இவங்களை மாத்தி ஆகணும் நம்ம வந்து அப்படின்ற மாதிரி ஒரு கருத்துருவாக்கத்துக்காக வேண்டி இதை வந்து செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர எல்லாமே அப்படி இல்லையே. 11ல நீங்க எது பண்ணல. இப்ப டெல்லியில் நடந்துச்சு குண்டு வெடிப்பு, இது வரைக்கும் துப்பே தொடங்கல. பேப்பர் என்ன போட்டுக்கிட்டு இருக்கிறான், குண்டு வெடிப்புல கைது செய்யப்பட்டவன் 2 முஸ்லீம் பேரை போட்டுக்கிட்டே இருக்கான். அது என்ன குண்டு வெடிப்புல கைது செய்யப்பட்டான், எப்படி திருப்புறாங்க, உண்மைக்கு மாறா சொல்றாங்கன்னு விளங்குங்க. குண்டு வெடிப்பு நடந்த உடனே ஒரு இமெயில் வருது. என்ன இது, நாங்க தான் செஞ்சோம், அப்படி செஞ்சவன் நாங்க தான் செஞ்சோம், அட்ரஸ் போட்டு அனுப்புவானா, நாங்க தான் செஞ்சோம்னு ஒரு இமெயில் வந்திருக்குது. அந்த இமெயில் என்ன செஞ்சிருக்கான், ஒரு முஸ்லீம் பையன், ஒரு சின்ன பையன், 17 வயசு பையன், அவன் கம்ப்யூட்டர் போய் அனுப்பி விட்டுருக்கான் ஒரு பத்திரிகைக்கு. பத்திரிகையிலிருந்து கொடுத்த பிறகு எவன்டா அனுப்புனான்னு கண்டுபிடிச்சிடலாம். இமெயில் அனுப்புனா என்ன செஞ்சிடலாம், எந்த ஐபி அட்ரஸை வச்சு யாரு அனுப்புனா எல்லாத்தையும் வச்சு கரெக்டாக கண்டுபிடிச்சி என்ன செய்யலாம், அவனுக்கு பிடிச்சி போடுறாங்க. அவன் ஏன்டா இமெயில் அனுப்புனேங்கிறத தான் கேட்கறதுக்கு பிடிச்சிட்டு போனாங்களே தவிர குண்டு வச்ச கேஸ்ல பிடிக்கவே இல்லை. இவன் என்ன போடுறான்னு கேட்டா, டெல்லி குண்டு வெடிப்பு வழக்கில் பயங்கரவாதி போலீஸ் கஸ்டடின்னு போடுறான். அது குண்டு வெடிப்புக்கு சம்பந்தமே இல்லை. அவன் வந்து மெயில் அனுப்பியிருக்கான் பத்திரிகை தமாசா அங்க குண்டு வச்சிருக்கோம் இங்க குண்டு வச்சிருக்கோம்னு போன்ல மிரட்டுவாங்கல்ல, அந்த கேஸ்ல உள்ளது.